முக்கியமா திருஷவராசி காரர்களுக்கு கொடுப்பவன் வராருங்க தடைகள் அனைத்தையும் சனி பகவானை விளக்குவார் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா சொல்ல போன இந்த காலகட்டத்துல வேலை தேடி இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் கை நிறைய சம்பளத்தோட வேலை கிடைக்கும் சுறுசுறுப்பா துடி துடிப்பா ரொம்ப ஸ்பீடா ஒர்க் பண்ணுவீங்க உழைப்பு கேட்ட ஊதியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா பணம் சார்ந்த விஷயங்களால இதுக்கு முன்னாடி எல்லாம் பல்வேறு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா உங்களுக்கான பிரதிபலன் கிடைக்கல அங்கீகாரம் கிடைக்கல சரியான ப்ரொமோஷன் கிடைக்கல இன்கிரிமெண்ட் கிடைக்கல அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சரியான அங்கீகாரம் கிடைக்கும் இந்த இயர் அப்ரைசல் அப்படின்னு சொல்ற மாதிரி வருட முடிவுல உங்களுடைய நல்ல இன்கிரிமெண்ட்டுக்காகவும் ப்ரமோஷனுக்காகவும் பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு எல்லாமே உங்களுடைய கையில தான் இருக்கு அதற்கான கடின உழைப்பு நீங்க இன்னையில இருந்து போட ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் வணக்கம் என் நண்பனர்களே நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்ல அப்படின்னா கூட இனிமே நல்லா அட்டகாசமா அற்புதமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூத

பனிரெண்டாவது வீட்டுல சனி பகவான் ஜூலை மாசம் பதிமூன்றாம் தேதி முதல் நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரை சனி பகவான் வக்ர நிலையிலேயே இருப்பாருங்க இந்த இடைப்பட்ட நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் சனி பகவான் இது வரை யாரெல்லாம் கஷ்டப்பட்டாங்களோ அவங்களுக்கு எல்லாம் கைப்பிடித்து தூக்கிவிடும் ஒரு ஏணியாக அப்படியே ரிவர்ஸ்ல நடக்கும் வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க குறிப்பா இவருடைய வக்ர நிலை அப்படின்னாக்கா ரீட்ரோகேட் ரிவர்ஸ்ல போறது பின்னோக்கி போறது கொஞ்சம் ஸ்லோவா போறது அப்படின்னு சொல்லலாம் இதுவரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு கெட்ட விஷயங்களை கொடுத்துட்டு இருந்தாரு அப்படின்னாக்க இனிமே நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுப்பாரு முக்கியமா ஜூலை மாசம் பதிமூன்றாம் தேதி முதல் அக்டோபர் மாசம் மூன்றாம் தேதி வரையிலான எண்பத்தி நாட்கள் தனது சொந்த நட்சத்திரமான உத்திரடாதி நட்சத்திரத்துல பயணம் செய்யறாரு அதே அக்டோபர் மூன்று முதல் நவம்பர் இருபத்தி வரை குருவின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் பயணிக்க போறாரு இந்த வகையில இந்த ரிஷவராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த சனி பகவானின் வக்ர பயிற்சி காலகட்டத்துல இந்த நூத்தி நாட்களும் உங்களுக்கு நல்ல விஷயங்களை அள்ளி தரும்

இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தூக்கம் கெட்டு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு வேலை பலு அதிகமாக இருக்கும் வேலை மாற்றங்களும் அதிகரிக்கும் கர்ம காரகன் என்பதால் தொழில்ல ஏகப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும் வேலை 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 நல்ல மனசுக்கு கை நிறைய சம்பளத்தோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அதே நேரம் தொழில சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு முதல் ஒன்றரை மாதங்கள் நாற்பத்தி ஐந்து நாட்கள்ல இருந்து ஐம்பது நாட்கள் வரைக்கும் வங்களுக்கு வேலை பலு அதிகரிக்கும் வருமானம் என்னவோ நல்லா தான் வரும் அதே நேரம் தூக்கம் தூக்கத்தை விட்டு அதிகமா உழைக்கிற மாதிரி இருக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய ராசிக்கு மற்றும் நான்காம் இடத்தை பார்க்கறதால நிறைய சுபவிரய செலவுகள் நடக்கும் இந்த திருமணம் குழந்தை பிறப்பு பிறந்த நாள் வீடு கட்டி கிரக பிரவேசம் வீடு கட்டுறதுக்காக செலவு பண்றது தங்க நகைகள் வாங்குறதுக்காக செலவு பண்றது இடம் மனை நிலங்கள் வாங்குறதுக்காக செலவு பண்றது புதிய வண்டி வாங்குறதுக்காக செலவு பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு சில செலவுகள் உங்களுக்கு இருக்கும் செலவுகள் இருக்கு ஆனா அதை தேவையற்ற செலவுகளாக மாத்தாம இருக்கிறது உங்களுடைய கையில இருக்கு கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா ரிஷவராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவானின் வகர பயிற்சி காலகட்டத்தில் நிதி நிலைமை ஸ்ட்ராங்கா இருக்கும் வலுப்படுங்க வேலை செய்யற இடத்துல நைன்டி உங்களுக்கு லாபம் கிடைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்ட நட்சத்திரம் உச்சத்துல இருக்கும் பணம் தொடர்பான பிரச்சனைகள் இந்த கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் ஒரு முடிவுக்கு வரும் இதுவரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டு என்னதான் வேலை செஞ்சோம் பலன் இல்ல அப்படின்னு இருந்தா கூட இந்த காலகட்டத்தில் இந்த நூத்தி முப்பத்தி எட்டு உங்களுக்கு பலன் கிடைக்கும் ஏதாவது தொழில் தொடங்க போறீங்க சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல தொடங்க போறீங்க இல்ல ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல தொடங்க போறீங்க அப்படின்னாக்கா இந்த நூத்தி முப்பத்தி எட்டு உங்களுக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அதே நேரம் இந்த காலகட்டத்தில் அலைச்சல் அதிகரிக்கும் ஒரு சிலருக்கு சோம்பேறித்தனம் அதிகமா இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு தப்பா எடுத்துக்காதீங்க என்னடா இந்த மாதிரியான ஒரு வார்த்தையை யூஸ் பண்ற

உங்களுடைய தாயின் உடல் நலன்ல கவனமா இருங்க சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு வீடு நிலம் வாங்குறதுல கவனமா இருங்க கரெக்டா பாருங்க இந்த இடம் நல்லா இருக்குமா இந்த இடத்துல ஏதாவது வில்லங்கம் வருமா மழை பெஞ்சா தண்ணி நிக்குமா வெயில் நல்ல தண்ணி வருமா குடிக்கிறதுக்கு ரோடு எக்ஸ்டன் பண்ணாங்க அப்படின்னாக்க இடத்துக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறமா முடிவிடுங்க அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லா இருக்கும் தேவையற்ற மன குழப்பங்களை அவாய்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம் படிக்கும் மாணவ மாணவிகள் காலையில சீக்கிரம் எழுந்துச்சு ஆகணுங்க இல்லனாக்கா ஞாபகம் வருது நிறைய பேருக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு முதல் ஒன்றரை மாதங்கள் உங்களுடைய பேச கவனமா வச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்களே ஸ்பீடா இருப்பீங்க ரொம்ப சூடா இருப்பீங்க பேசுற வார்த்தையும் ஸ்பீடா வந்து விழும் நீங்க ஒண்ணு பேச நினைச்சிருப்பீங்க ஆப்போசிட்ல இருக்கவங்க வேற ஒன்னு பேசுனதுல நீங்க பேசுற அந்த வார்த்தை கொஞ்சம் கடுமையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதன் மூலமா உறவுகள் பிரியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அதனால அன்னெசரி டாக் தேவையில்லாத பேச நீங்க அவாய்ட் பண்றது தவிர்க்கிறது நல்லதுங்க யாரோ சொன்னாங்க எவங்களோ சொன்னாங்க இதை பண்ண நல்லா இருக்கும்

முதல் ஒன்றரை மாதங்கள் அதற்கு சப்போர்ட்டா இல்ல அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணி பிளான் பண்ணுங்க முடிஞ்ச வரைக்கும் வாரம் ஒரு முறை உங்களுக்கு பிடிச்ச மனசுக்கு பிடிச்ச தெய்வத்தை வணங்குங்க எந்த கோயிலா இருந்தாலும் சரி எந்த மதமா இருந்தாலும் சரி கோயிலுக்கு போயிட்டு வாங்க அட்லீஸ்ட் ஒரு ஆஃப் அன் அவர் அங்க உட்காந்து இருங்க அது உங்களுக்கு தேவையற்ற மனக்குழப்பங்களை அவாய்ட் பண்ண உதவும் அப்படின்னு சொல்லலாம் எதிர்காலத்தை பத்தின சிந்தனைகள் இவங்களுக்கு எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும் இப்போ என்னதான் அவங்க எக்கச்சக்கமா சம்பாதிச்சா கூட சரி எக்கச்சக்கமான்னு சொல்லிட்டேனா இப்போ என்னதான் தன்னுடைய குடும்பத்தை நடத்துற அளவுக்கு பணம் வந்துச்சு அப்படின்னா கூட எதிர்காலத்துல இந்த பணம் வருமா இல்ல வரதுல ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா தடைப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிக்க ஆரம்பிப்பாங்க மனசுக்குள்ள ஏதாவது ஒரு பயம் ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும் அந்த பதட்டம் பயத்தெல்லாம் தூக்கி தூர போடுங்க ஏன்னா இந்த நூத்தி நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு சனி பகவானை தூக்கிட்டு போயிடுவாரு நீங்க செய்யற தொழில இந்த காலகட்டத்துல அபரிவிதமான லாபம் கிடைக்கும் ஒரு சில சொந்தமா தொழில் செய்யறீங்க பார்ட்னர்ஷிப்ல தொழில் செய்றீங்க செய்யறீங்க உங்களுக்கு சின்ன சின்ன பின்னடைவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு முதல் ஒன்றரை மாதத்துல ஆனா அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா முதல் ஒன்றரை

அண்டா விடாதீங்க இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க படிக்கிற மாணவர்களாக இருந்தாலும் சரி வேலைக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாலும் சரி விசாக்காக ட்ரை பண்றீங்க அப்படினாலும் சரி முதல் ஒன்றரை மாதங்கள் உங்களுக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் கிடையாது ஆனா அதுக்கு பிறகு செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் ஆகிய காலகட்டத்தில் தாராளமா ட்ரை பண்ணலாம் சூப்பரா தூளா அட்டகாசமா இருக்கு அதற்கு தேவையான பேக்ரவுண்ட் ஒர்க்கை நீங்க வேணா இப்போ பிளான் பண்ணி பண்ணிக்கோங்க பேசுற பேச்சுல உங்களுடைய பிஹேவியர்ல கவனமா இருங்க முக்கியமா மத்தவங்க கிட்ட பேசுறீங்க உங்களோட பெரியவங்க கிட்ட பேசுறீங்க பெரியவங்க என்னங்க உங்களோட சின்னவங்க கிட்ட பேசுனா கூட சரி ரொம்ப மரியாதையா பேசுங்க அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு முன்னேற்றத்துக்கு உதவிகரமா இருக்கும் ஏன்னா யார் எப்ப எங்க வந்து எப்படி நம்ம உதவி செய்வாங்க எங்க வந்து நிப்பாங்கன்றதே நம்மளுக்கு தெரியாது வீட்டுல வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா ஹெல்மெட் போடுங்க இன்சூரன்ஸ் எல்லாம் கரெக்டா கட்டிருக்கான்னு பாத்துக்கோங்க லைசன்ஸ் எடுத்துக்கோங்க இல்லாம டிராபிக்ல போயிட்டு இது இல்ல அப்படி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயப்படுற மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்திக்காதீங்க வேலைக்கு போனோம்னா முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்க பஞ்சுவலா இல்லாம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு முதல் ஒன்றரை மாசத்துல முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் சீக்கிரமாவே வீட்டுல இருந்து கிளம்பிடுங்க உங்கள் ராசிக்கு குழந்தைகள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு முடிஞ்சா குற்றாலீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கிற பாதால சனி பகவானை வழிபடுறது உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற எந்த கோயிலா இருந்தாலும் சரி நவகிரகத்துக்கு நல்லெண்ணையை சனிக்கிழமை தோரம் வாங்கி கொடுக்கறது உங்களுடைய உடம்பும் சரி மனசும் சரி புத்தியும் சரி நல்லா இருக்க உதவும் அப்படின்னு சொல்லலாம் துப்புரவு பணியாளர்களுக்கு கடைநிலை ஊழியர்களுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை தானமா கொடுங்க அது உங்களுடைய வாழ்க்கையில அற்புதத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் நடக்க போற மிராக்கில் நீங்க பார்க்க தான் போறீங்க அதனால எது நடந்தாலும் சரி வந்ததை வரவில் வை போனதை செலவில் வை மரத்தா வச்சவன் தண்ணியை நம்ம பாட நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசை தெம்பா வச்சுக்கோங்க நிறைய பேர் இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க அங்க மனசு நிம்மதி இல்லாம மன குழப்பத்தோட இருப்பாங்க பெசாம நம்ம தாய்நாட்டுக்கே போயிடலாமா என்னடா ஊர் இது இங்க வந்து யாருமே கூட சப்போர்ட்டுக்கே இல்லையே வேலையும் ரொம்ப செட் ஆக மாட்டேங்குது வித்தியாசமா இருக்கு அப்படின்னு யோசிச்சவங்களுக்கு இனிமே கொஞ்சம் சரியாவுங்க இப்போ அது யூஸ்ட் ஆயிட்டு இருக்கும் உங்களுக்கு உங்களுக்கு பழகிட்டு இருக்கும் அதுல இருக்க நல்ல விஷயங்கள் எதுன்னு உங்களுக்கு தெரிய வரும் அதே நேரம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறவங்க நல்லா சம்பாதிக்கலாம் முக்கியமா சொல்ல போனாக்கா மன அழுத்தம் வேலை சுமை கடன் பலு இந்த மாதிரி இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனிமே அதிர்ஷ்டமான காலகட்டமா கட்டாயமா மாறும் முக்கியமா இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்களை நீங்க யூஸ் பண்ணிக்கங்க இது உங்களுக்கு வேற லெவல்ல வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் உடல்நலத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த கோல்டு வரது பீவர் வரது லோ பிபி ஹை பிபி கொழுப்பு சுகர் மனக்குழப்பங்கள் தேவையில்லாததுக்கு எல்லாம் கோவப்படுறது

நிறைய விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு முக்கியமா இந்த காலகட்டத்துல எல்லா சனிக்கிழமையும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வரது உங்களுக்கு நன்மை பயக்குங்க கூடவே நவக்கிரகத்தை சுத்தி வந்து அதில் சனி பகவான் குரு பகவான் சூரிய பகவான் ஆகிய மூன்று பேரையும் பார்த்து வழிபடுவது உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா வருஷத்துக்கு ஒரு முறையாவது இந்த தொழில் செய்யறவங்க வருஷத்துக்கு ஒரு முறையாவது சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வரது ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை புடிச்சு இழுக்கும் அப்படின்னு சொல்லலாம் வாடிக்கையாளர்களின் தேவைகளை அறிந்து நீங்கள் நடந்துகிறதுக்கும் சூரிய பகவான் உங்களுக்கு சூப்பர் சப்போர்ட்டா இருக்க போறாரு புதன் பகவான் சந்தை நிலவரம் என்ன எந்த பொருட்கள் எந்த காலகட்டத்துல எந்த இடத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத உங்களுக்கு பக்கவா பளிச்சுன்னு புரிய வைப்பாரு அதே நேரம் எந்த ஒரு முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் சரி எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு இல்லாம யோசிச்சு செயல்படுங்க குடும்ப வாழ்க்கைய பொறுத்த வரைக்கும் திருமணமானவங்க திருமணம் செஞ்சுக்க போறவங்க எல்லாருக்குமே நல்லதான் இருக்கு ஏன்னா குருவுடைய பார்வை உங்களுடைய ராசியில அதனால இந்த இடத்துல குரு பகவான் பாக்குறதால இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்கும் நீங்க லவ்ல அஃபேர்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்கறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருங்க நீங்க ஒரு ஜிம்முக்கு போறீங்க ஒரு ரன்னிங் பிராக்டிஸ் பண்றீங்க சைக்கிளிங் ஏதாவது பண்றீங்க யோகா பண்றீங்க அப்படின்னாக்கா அந்த ரொட்டீன் டெய்லி என்ன செய்யறீங்களோ அதை நீங்க ரெகுலரா செஞ்சுக்கிட்டே வாங்க ஒரு சிலருக்கு இந்த மாசத்துல இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆல மனசு கொஞ்சம் மந்தமா இருக்கும் சரி ஓகே நாளைக்கு போய்க்கலாம் நாளைக்கு போய்க்கலாம் அடுத்த வாரம் போய்க்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க அதனால ரெகுலரா என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ டெய்லி

பார்த்து யோசிச்சு பண்ணுங்க இந்த விஷயம் நடக்காதப்பா இதெல்லாம் கிடைக்காதப்பா இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்க இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவனை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்